ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக வந்து rohit sharmaவை பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஸோ ரோஹித் வந்து பெஞ்சுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையோ கனவோ வந்து கிடையாது. பட் rohit sharmaவுக்கு வந்து ரெஸ்ட் வந்து தேவை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயங்கர டிப்ரெஷனில் வந்து இருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் தொடர்ந்து கண்டினியூஸாக cricket ஆடாமல் rohit sharma கொஞ்சம் மேட்சை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அவர் ரெஸ்ட்டில் இருக்கிறதா வந்து அவருக்கு வந்து நல்லது. அந்த மாதிரி வந்து bumrah தலைமையில் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வந்து களமிறங்கியிருக்காங்க. கம்பீர் வந்து கோச்சாக வந்த பிறகு இந்த மாதிரி சில அதிரடியான விஷயங்களை வந்து அவர் வந்து பண்ணுறாரு. அதாவது வந்து என்ன சொல்கிறது, ஒரு இது வழக்கமாக சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே வருவாங்க, அதெல்லாம் வந்து மாற்றவே மாட்டாங்க. பட் இது ஒரு போயிட்டு அதெல்லாம் வந்து மாற்றுறாரு. மேட்சுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுறாரு. அதில் ரோஹித் வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறது வந்து நல்ல விஷயம். bumrah தலைமையில் இந்தியா ஆடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கிடச்சிதா அப்படின்னா புவரான ஒரு ஸ்டார்ட் தான் வந்து திரும்பவும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்து இந்திய அணியில் வந்து முதல் நாலு விக்கெட் வந்து காலி ஆயிருச்சு. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்மியான ரன்கள், ஒரு எழுபத்தி ரெண்டு ரன்னுக்குள்ளேயே வந்து நாலு விக்கெட்டும் வந்து போயிருச்சு. அதுலேயும் வந்து முதல் நாலு வீரர்களும் வந்து ஓரளவுக்கு ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸ் தான். jaiswal, kl rahul திரும்ப ஓப்பன் பண்ணாங்க. பட் ரெண்டு பேருமே வந்து அடுத்தடுத்த ஆட்டம் இழந்தாங்க. கில்லும் virat kohliயும் வந்து கொஞ்சம் பால் கிட்டத்தட்ட வந்து ஒரு அவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நூறு பால் கிட்ட வந்து நின்னாங்க. பட் ரெண்டு பேருமே பெருசாக ரன்கள் சேர்க்கல. கில் இருபது ரன்ல அவுட்டு, virat kohli பதினேழு ரன்ல வந்து அவுட்டு. இதில் virat kohli out ஆன விதம் வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து இந்த ஆஸ்திரேலியா தொடர் முழுக்க ஒரு ஏழு எட்டு முறை எப்படி அவர் வந்து அவுட் ஆனார் அப்படின்னா ஆஃப் சைடில் போகிற பாலை அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பார். இந்த இன்னிங்ஸ்லையும் வந்து அதே மாதிரி தான் வந்து அவுட் ஆயிருக்கார். ஸோ தொடர்ந்து வந்து virat kohli வந்து ஒரே மாதிரியே தான் அவுட் ஆகுறாரு. அப்போ வந்து virat kohli மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயருக்கு இப்படி தான் அவுட் ஆகுறோம்னு தெரியிறப்ப அந்த சைடு போகிற பாலை, ஆஃப் சைடில் போகிற பாலை ஸ்டம்ப் லைனுக்கு வருதா நம்ம தடுத்து ஆடலாம். ஸ்டம்பை விட்டு விலகி போகுதுன்னு கிளியராக தெரியுதுங்கிறப்ப நம்ம ஒதுங்கிக்கிறது நல்லது, அடிக்காமல் விடுறது நல்லது. ஆனால் அந்த பால் அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் virat kohli தொடர்ந்து வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. ஸோ கோலி அவுட் ஆன பிறகு களத்துக்கு rishabh pant வந்திருப்பாரு. தனியால மனுஷன் வந்து போராடிட்டு இருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது பண்ட்டுக்கு பெருசாக போகலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதிகமாக ரன்கள் வந்து சேர்க்கலை. பட் ஆனால் வந்து ஆவரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு வருஷத்தில் rishabh pant வந்து நல்லாவே ஆடி இருக்காரு. மொத்தமாக ஐம்பது மேட்சஸ்ல ஆடி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு ரன்கள் சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து எண்பத்தி எட்டு புள்ளி பதினாலு ஆடி இருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து நூற்றி நாற்பத்தாறு அடிச்சிருக்காரு. நாலு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. பதிமூணு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஆல்மோஸ்ட் வந்து இந்த அஞ்சாவது டெஸ்ட்லையும் வந்து போராடிட்டு இருக்காரு. அது அது வந்து கஷ்டமாக தான் இருக்கு. போராடுறாரு அப்படின்னா அடி வாங்குறாரு பயங்கரமா. ஸ்டார்க்கெல்லாம் வந்து வச்சு செய்யறாரு. ஸ்டார்க் வந்து இவர் அடிக்கணும்னு பண்ணல, அவர் விக்கெட் எடுக்கணும்னு வந்து போறாரு. அதுல பயங்கரமா இவருக்கு வந்து அடி விழுகுது, கையில் அடிபடுது, தலையில் அடிபடுது. ஸோ அந்த மாதிரி வந்து ரிஷப் பண்டை பார்க்கவே வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்டார்க் போட்ட ஒரு பாலை தடுத்து ஆட ட்ரை பண்ணியிருப்பாரு. பால் பேட்டில் பட்டு அவருடைய பைசப்ஸ் கிட்ட போய் வந்து பட்டிருக்கும் கையில். ஸோ அது வந்து அந்த சமயமே அப்படியே rishabh pant வலியெல்லாம் துடிச்சு ஓரமாக போயிருப்பார். பட் அது பார்க்குறப்ப பெருசாக தெரியல, சும்மா லைட்டாக பட்டிருக்கும் போலங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. பட் அதுக்கப்புறம் அந்த டிஷர்ட் எடுத்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அப்படியே கண்ணி போய் செவந்து போய் ஒரு பயங்கரமான வலியை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஐஸ் கியூப்லாம் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு புஜாரா வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி rishabh pant ஆடுறாரு. இந்திய அணிக்காக இந்த மாதிரி பல அடிகள் வந்து புஜாரா வந்து வாங்கியிருக்காரு. புஜாராவுக்கு அப்புறம் இப்போ வந்து பண்ட் இந்த மாதிரி வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. நன்றி.